அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். பாஜகவுடைய கூட்டணி மட்டும் இல்லைங்க, பாஜகவிலேயே கட்சியை சேர்த்துட்டாரு சரத்குமார். அந்த சரத்குமார் வந்து தன்னுடைய மனைவி ராதிகாவுக்கு வந்து சீட்டு வாங்கி கொடுத்து இப்போ எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஆனால் ராதிகாவுக்கு என்னமோ மோடி அவர்கள் மேலே வந்து கடுமையான கோபம் இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. அந்த எல்லாரும் கேட்குறாங்க நிருபர்கள்ட்ட, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த தேர்தலை பற்றிங்கிறப்ப அவங்க ஒரு வரியில் சொல்கிறாங்க, மாற்றம் வேணும் அப்படிங்கிறாங்க. பாஜக என்ன சொல்கிறாங்க? மீண்டும் வேண்டும் மோடி வேண்டும் அப்படிங்கிறாங்க. மோடி தான் திருப்பி வேணுங்கிறப்ப ராதிகா மட்டும் மாற்றம் வேணுங்கிறப்ப என்ன சொல்கிறாங்க? அது என்ன அர்த்தம்? இவரை மாற்றிடணும், புதுசாக வேறு ஆட்சி வரணுங்கிறத சொல்லாமல் சொல்லில ஒரு வழியில் சொன்ன உடனே அப்படியே அந்த நிருபரெல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அவங்க மனசுக்குள்ள மைண்ட் வாய்ஸ் இப்படி ஓடுமோ அப்படின்னு பலரும் சொல்கிறாங்க. என்னென்னா, எம்ஆர் ராதா அவங்களுடைய மகள்ல ராதிகா என்னத்தை தான் சரத்குமார் வந்து பாஜகவில் கோத்து விட்டாலும் அவங்களுக்கு வந்து அந்த திராவிட உணர்வு இருக்கும்ல, அதைத்தாங்க டக்குன்னு அவங்கள அறியாமல் வெளிக்காட்டிட்டாங்க. மீண்டும் வேண்டும் வேண்டும் மோடிலாம் இல்லை, மாற்றம் வேணுங்கிற ஒரு வரியில் அந்த ஒரு வரி சொல்லுதாங்க அவங்கள உயரத்துக்கு கொண்டு போயிருச்சு. இன்றைக்குமே வந்து ராதிகா வந்து அந்த திராவிட இயக்க கொள்கைகளை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு இன்றைக்கி விமர்சனம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பாருங்கள், நம்ம குஷ்பு அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இப்போ நான் வந்து பிரச்சாரத்துக்கெலாம் போக முடியாதுப்பா, எனக்கு உடம்புக்கு சரியில்லை அப்படின்ட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டாங்க. என்னங்க திடீர்னு இப்படி காலை வாரிட்டீங்க அப்படின்ட்டு அவருடைய ரசிகரெல்லாம் கேட்குறப்ப அவங்க மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு, எனக்கு சீட்டும் கொடுக்கல நோட்டும் கொடுக்கல, நான் எதுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணணும், நம்மளை ஆளை விடுங்கப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டாங்களா? இப்படி இருக்கிறப்ப அவங்க தன்னுடைய முகநூல் பக்கத்தில் என்ன போட்டாங்கன்னா, ஓட் ஃபார் இந்தியா. பாருங்கள், அவங்க வந்து பாஜகவில் இருந்துக்கிட்டு, பாஜகவில் பொறுப்பு ஏதோ மகளிர் அணி பொறுப்பில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எப்போ இந்த இந்தியா கூட்டணி வந்து உருவாச்சோ அன்னையிலேருந்து இந்தியாங்கிற பேரை மோடி அவர்களே உச்சரிக்கிறது இல்லை. அதை என்ன பண்ணுவாங்க, இந்தி கூட்டணிம்பாங்க. அப்படி அவர் சொல்லிட்டு இருக்கிற நிலமையில இல்லாட்டி அந்த இந்தியாவுக்கு புள்ளி புள்ளி வச்சு INDIA அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் பாருங்கள், தைரியமாக நான் எப்போவுமே வந்து இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு, பாஜகவுக்கு நான் வந்ததே தப்பு, எனக்கு நீங்கள் ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிறத அவங்க கோபத்தில் காட்டுறதுக்கு முதல் நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, நான்லாம் இனிமேல் வந்து பிரச்சாரத்துக்கு போக மாட்டேப்பா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஓரம் கட்டிக்கிட்டாங்க. அதை கட்டிக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் இவங்க யாரும் கவனிக்கலை, பாஜக கண்டுக்கலைன்னு ஒன்று கோபம் வரட்டுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்வீட் போடுறாங்க, ஓட் ஃபார் இந்தியா அப்படின்ட்டு. அப்புறம் நிருபர்கள் கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் பாஜகவில் இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு இல்லை, நான் அந்த அர்த்தத்தில் போடலை அப்படின்னு அப்புறம் ஒரு ஜமாலிப்பு வேறு. ஆக இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பாஜகவில் இருக்கிற முக்கியமான நிர்வாகிகள்லாம் வந்து ஒரு புழுக்கமாகவே உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படியாவது வெளியேறதுக்கு எதிராக வாய்ப்புன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, அந்த காங்கிரஸ்லேருந்து ஒரு அம்மா இப்போ எம்எல்ஏ பதவியை காலி பண்ணிட்டு போனாங்கல்ல, அங்கே போய் எந்த புண்ணியமும் இல்லை. தனக்கு வந்து பாராளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கன்ட்டு எதிர்பார்த்து போனாங்க. ஆனால் அங்கே வந்து அது நடக்கலை. இப்போ என்ன பண்ணுறது, திருப்பி திமுகவுக்கு போகிறதா காங்கிரஸுக்கு போகிறதா அப்படின்ட்டு ஒன்றுமே புரியாமல் அந்த அம்மா வந்து இப்போ வந்து தன்னால் புலம்பிக்கிட்டு இருக்காங்கங்கிற செய்தியும் வருது. ஆக பாஜகவில் உள்ள பெரும்பாலான அந்த தாய்மார்களுக்கு பெண்மணிகளுக்கு வந்து அங்கே உரிய மரியாதை இல்லைங்கிறது இதுலேருந்து வெளிப்படையாக தெரியுதுன்னு பலரும் இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அது உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற அரசியல் செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் அறிந்து கொள்ள இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.